Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான vaazhaithandu 65 செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 65 செய்ய ஃபஸ்ட்டு ஒரு வாழைத்தண்டு பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே இருக்கிற பட்டையை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற எல்லா தோலும் ரிமூவ் பண்ணதும் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணும்போது பொறுமையாக இந்த மாதிரி எடுத்தால் நார் வருங்க. அதை விரலால் சுற்றி இழுத்தா வந்துடும். நம்ம வாழைத்தண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணதும் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கட் பண்ண வாழைத்தண்டு சேர்த்து நல்லா அலசிக்கலாம். இது 1க்கு 2 வாட்டி நல்லா அலசி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 4 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து 1 டீஸ்பூன் 65 மசாலாவை சேர்த்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்சமாக ஃபுட் கலரை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம கட் பண்ண வாழைத்தண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 65 பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா தடவின வாழைத்தண்டு ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வருங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம 65 சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைத்தண்டையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வாழைத்தண்டு 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வாழைத்தண்டு செய்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. கிட்னியில் இருக்கிற கல்லை கரையக்கூடிய சக்தி உள்ள வாழைத்தண்டு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.